காவிரி குண்டாறு என்பது எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த அவையில் அறிவித்த திட்டம் அன்றைக்கு அவர் அறிவித்த அவருடைய வார்த்தையிலே சொல்லுகிறேன் வெள்ளக்காலங்களில் காவிரி ஆற்றில் பெருகும் உபநீரை வறண்ட மாவட்டங்களுக்கு கொண்டு செல்வதற்கான காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தின் முதற்கட்டமாக காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டளை பகுதி கதவனை அமைக்கும் திட்டம் நூற்றி அறுபத்தி ஐந்து கோடியில் மதிப்பீடு செய்யப்படவும் செயல்படுத்தப்படும் என்று ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த மன்றத்திலே எங்கள் தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள் அந்த மாயனூர் கதவணைப்பை அமைத்து காவிரி வைகை குண்டாறு இணைப்புக்கு அடிதளமிட்டவர் எங்களுடைய தலைவர் அவர்கள்தான் இந்த ஹே கல்யாணம் இல்லை நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் திட்டத்துக்கு மூன்று கட்டங்களாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டது முதல் கட்டம் காவிரி முதல் தெற்கு வெள்ளாறு வரையில் நூற்றி எண்பத்தி எட்டு புள்ளி நாலஞ்சு கிலோமீட்டர் இரண்டாவது கட்டம் தெற்கு வெள்ளாறு முதல் வைகை அரை வரையில் நூற்றி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது கட்டம் மூன்றாவது கட்டம் வைகை முதல் குண்டாறு வரையில் முப்பத்தி நாலு புள்ளி பூஜ்ஜியம் நாலு கிலோமீட்டர் இந்த திட்டம் உறுப்பினர்கள் சொன்னதைப் போல கரூர் திருச்சி புதுக்கோட்டை சிவகங்கம் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களுக்கு குடிநீருக்கும் பாசன வகை செய்வதற்காக அமைந்திருக்கிறது இந்த திட்டத்துக்கு முதல் கட்டமாக மாயனூர் முதல் தெற்கு வெள்ளார் வரையில் நூற்றி பதினெட்டு புள்ளி நாலஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு கோடியில் பணிகளை மேற்கொள்ள நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதில் கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கப்பட்டது அலங்கேஷனில் கொள்கை அளவிலே உங்கள் ஆட்சியில் ஒப்பு அவலாசப்பட்டது முதல் கட்ட பணி ஜீரோ பாயிண்ட்லிருந்து ஃபோர் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் வரை கரூர் மாவட்டத்தில் அதுக்கு நூற்றி எழுபத்தி ஒரு கோடி ரெண்டாவது ஐம்பத்தி நாலு அறுபத்தி ஒன்பது கோடி அறுபது கிலோமீட்டர் அதற்கு அதற்கு அந்த நூற்றி அறுபது கோடி என்று இப்படி படம் சேர்த்திருக்கிறோம் இவர்கள் எல்லாம் வழக்கம் பண்ணி முப்பத்தி ஒன்பது இதற்கு கடைசியாக நீங்கள் ஒதுக்கி விட்டு போன இந்த முப்பத்தி ஒரு கோடிக்கு நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபதில் நிர்வாக ஒப்புதல் அளித்தீர்கள் அதற்கு பிறகு தேர்தல் வந்தது அறிவதற்கு முன்னால் இந்த முதல் திருத்தத்தில் இருக்க முன்னூத்தி கோடிக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது இதுவரை இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி செலவு செய்யப்பட்டிருக்கிறது மீதி இருக்கிற தீர்வாகிகள் வெட்டுகிற பணி நடந்து கொண்டிருக்கிறது எண்பத்தி மூன்று சதவீதம் முடிவடைந்து இருக்கிறது இந்த பேக்கேஜ் பேக்கேஜ் டூ இருந்து முப்பத்தி ஆறு கோடி தேவைப்படுகிறது இவைகளுக்காக தடுப்பு நிலையெடுக்கிற சட்டம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஏக்கர் பட்டா நிலங்களில் இதுவரையில் இரண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு ஏக்கர் நேரம் கையகப்படுத்திருக்கிறோம் முதற்கட்டமாக நீங்கள் எந்தெங்கே டெண்டர் விட்டு எடுக்கிறீர்களோ அந்த இடத்தை கூட நீங்கள் ஆச்சரியம் செய்யவில்லை அதையும் நாங்கள் செய்திருக்கிறோம் எனவே இப்பொழுது இந்த கால்வாய் நீர் அமைக்க மூவாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி செலவாகும் என்று மறுபட முடிவடப்பட்டிருக்கிறது நிலைமை கேட்ட முன்னுரி முன்னுரிமை அடிமைப்படையில் மேற்கொள்ளப்படும் என்ற திட்டத்தை அந்த மாவட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி எட்டிலேயே தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை முன்வழிந்தார்கள் எனவே அந்த திட்டத்தை இது நாங்கள் பெற்ற பிள்ளை விட்டுவிட மாட்டோம்